சாயி இராமாயணம் அத்தியாயம் நாற்பத்தி எட்டு. சந்தேகிகளுக்கும் அருள். மேலும் ஓராண்டு கழிந்தது. ஆன போதிலும் சபட்நேகரின் மனம் உறுதிப்படவில்லை. மறுபடியும் கன்காபூருக்கு சென்றார். மனக்கலக்கம் அதிகரித்தது. ஓய்வெடுப்பதற்காக மாடேங்காவிக்கு சென்றார். கடைசியில் காஷி கஷேத்திரத்துக்கு செல்வதென்று முடிவெடுத்தார். அதற்கான ஏற்பாடுகளை செய்தார். காசிக்கு புனித பயணமாக கிளம்புவதற்கு இரண்டு நாள்களுக்கு முன்பு அவர் மனைவிக்கு ஒரு தெய்வீக காட்சி கிடைத்தது. காசி பயணம் நிறுத்தப்பட்டது. ஆச்சரியம் அளிக்கக்கூடிய இந்த தெய்வீக காட்சி ஏற்பட்டது எப்படி என்ற புதினத்தை விவரிக்கிறேன். சாயியின் லீலைகளை கவனத்துடன் கேளுங்கள். சபட்நேகரின் மனைவி படுக்கையில் உறங்கிக் கொண்டிருந்த போது ஒரு குடத்தை எடுத்துக்கொண்டு லக்கட்ஷாவின் கிணற்றுக்கு தாம் செல்வது போல் கனவொன்று கண்டார். மனைவி கனவை கணவருக்கு விவரித்தார். அங்கு ஒரு வேப்பமரத்தடியில் தலையை சுற்றி ஒரு துணியை கட்டி கொண்டிருந்த பக்கீர் ஒருவர் என் அருகில் வந்தார். கோமளமான குரலில் பக்கீர் இயம்பினார், குழந்தாய், ஏன் இப்படி வீணாக சிரமப்படுகிறாய்? நான் உன்னுடைய குடத்தை நிர்மலமான தூய நீரால் நிரப்பித் தருகிறேன். எனக்கு பக்கீரிடம் பீதி ஏற்பட்டது. காலி குடத்தை எடுத்துக்கொண்டு சரசரவென்று வீடு திரும்பினேன். பக்கீர் என்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருந்தார். கனவில் இந்த கட்டத்தில் நான் விழித்துக் கொண்டேன். மனைவி கண்ட கனவின் விவரத்தை கேட்ட சபட்நேகர் ஷிரடி செல்வதென்று முடிவெடுத்தார். அதே முகூர்த்தத்தில் இருவரும் கிளம்பி மறுநாள் உதய காலத்தில் ஷிரடி கிராமத்துக்கு வந்து சேர்ந்தனர். உடனே மசூதிக்கு சென்றனர். அந்நேரத்தில் பாபா லெண்டிக்கு சென்றிருந்தார். ஆகவே பாபா திரும்பி வரும் வரையில் அவருக்காக காத்து கொண்டு உட்கார்ந்திருந்தனர். அவர்கள் எதிர்பார்த்தபடி பாபாவும் அங்கு வந்தார். நகத்திலிருந்து சிகை வரை கனவில் கண்ட அதே உருவத்தை பார்த்த சபட்நேகரின் மனைவியாகிய அந்த பெண்மணி மிகவும் ஆச்சரியப்பட்டார். மேலும் உன்னிப்பாக பார்த்தார். பாதங்களை அலம்பும் சேவை முடிந்தது. தரிசனம் செய்த பிறகு பாபாவின் பாதங்களுக்கு பெண்மணி நமஸ்காரம் செய்தார். ஓரிடத்தில் அமர்ந்து கொண்டு பாபாவையே பார்த்து கொண்டிருந்தார். பெண்மணியின் வினயத்தைக் கண்டு சாயிநாதரின் சித்தம் மகிழ்ந்தது. அவளுடைய வியாதியை நிவாரணம் செய்ய மெல்லிய குரலில் ஒரு கதை சொல்ல ஆரம்பித்தார் பாபா. வழக்கம் போல அங்கிருந்த ஒரு மூன்றாவது நபரிடம் தம்முடைய வியாதியை பற்றி பிரேமையுடன் விஸ்தாரமாக பாபா தெரியப்படுத்தினார். உண்மையில் அது அப்பெண்மணியின் கதை. அதை அவளிடம் நேரடியாகவே சொல்லியிருக்க வேண்டும். ஆயினும் அவளுடைய முன்னிலையில் மூன்றாமவர் ஒருவரிடம் அதை சொன்னபோது அப்பெண்மணி கண்கொட்டாது கதையை கேட்டாள்.
என்னுடைய கைகள், வயிறு, இடுப்பு எல்லாம் பல வருஷங்களாக கடுமையாக வலிக்கின்றன. மருந்துகள் தின்று நான் களைத்து விட்டேன். வியாதி பரிகாரம் ஆகவில்லை. மருந்துகளை விழுங்கி விழுங்கி என்னுடைய தொண்டை அழற்சியுற்றதுதான் மிச்சம். ஒரு நிவாரணமும் ஏற்படவில்லை. திடீரென்று அந்த வியாதி இப்பொழுது காணாமல் போய்விட்டது. என்னே ஆச்சரியம்! இதுதான் அப்பெண்மணியின் கதை. பெயரை கூட குறிப்பிடாமல் மூன்றாம் அவரிடம் சொல்லப்பட்டது. சொல்லப்பட்ட வார்த்தைகள் அனைத்தும் அப்பெண்மணி சம்பந்தப்பட்டவையே, அவருடைய கதையே. பாபா மறைமுகமாக விவரித்த வியாதி ஓரிரண்டு மாதங்களுக்கு பிறகு நிவர்த்தியான போது பெண்மணியின் அனுபவம் உண்மையை உணர்த்தியது. அப்பெண்மணியின் விருப்பம் பின்னர் பூரணமாக நிறைவேற்றப்பட்டது. ஆன போதிலும் சபட்நேகர் தரிசனம் செய்ய போன போது போ வெளியே என்ற பழைய வெகுமானத்தையே பாபா மறுபடியும் அளித்தார். பாபா விடாப்பிடியாக என்னை இழிவுபடுத்தும்படியாக நான் என்ன தவறு இழைத்தேன் என்று அறியேன். நான் நமஸ்காரம் செய்யும் போது அவர் கூறும் மறுமொழி மாற மாட்டேன் என்கிறது. என் கண்ணெதிரிலேயே மற்றவர்களிடம் மிகுந்த பிரேமை காட்டுகிறாரே, அவர் என்னிடம் மட்டும் கோபம் காட்டுவதற்கு நான் முன் ஜென்மங்களில் என்ன பாவம் சம்பாதித்தேன்? காலையிலும் மாலையிலும் அவரை பார்ப்பதற்கு செல்லும் மக்கள் நித்திய தீபாவளியைப் போல ஆனந்தம் அனுபவிக்கிறார்களே, என்னுடைய தலையில் மட்டும் போ வெளியே என்றா எழுதியிருக்கிறது. என்னுடைய கர்மவினை என்னை அதர்ம வழியில் செலுத்தி அளவற்ற பாவங்களை செய்ய வைக்கும் அளவுக்கு கொடுமையானதோ? அதனால்தான் பாபா எனக்கு கிருபைக்கேடு காட்டுகிறாரோ? ஆரம்ப காலத்தில் பாபா விஷயமாக நான் குதர்க்கமாக சிந்தித்து சந்தேகப்பட்டேன். ஆகவே பாபாவே இந்த உபாயத்தால் என்னை தம்மிடம் நெருக்கமாக இழுக்கிறார் என்று நினைக்கிறேன். ஆகவே பாபாவின் மேல் உறுதிப்பாட்டுடன் மனம் செலுத்தி பாபாவிடமிருந்து அனுக்கிரகம் பெறும் வரை ஷிரடியிலிருந்து நகர்வதில்லை என்று சபட்நேகர் நிர்தாரணம் செய்து கொண்டார். முவ்வகை தாபங்களால் தாக்குண்ட போதிலும் சாயி தரிசனம் செய்ய வேண்டுமென்ற தாகத்துடன் வந்தவர் யாராவது மன திருப்தி அடையாமல் கூம்பிய முகத்துடன் திரும்பி சென்றிருக்கிறாரா? அந்த நாளில் அன்னமும் பானமும் போவதும் வருவதும் பிடிக்காமல் எதிலும் விருப்பமின்றி சபட்நேகர் சோகமாக இருந்தார். தூக்கம் வராமல் விழித்துக்கொண்டே படுக்கையில் படுத்திருந்தார். யாரும் அருகில் இல்லாத சமயம் பார்த்து பாபா தனிமையாக ஆசனத்தில் அமர்ந்திருக்கும் போது அந்த நல்வாய்ப்பை பயன்படுத்தி பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடித்துக் கொள்வேன். இவ்வாறு சபட்நேகர் நிச்சயம் செய்து கொண்டார். அவருடைய தீர்மானத்திற்கு பலனும் கிடைத்தது. மனத்துள்ளே ஏற்பட்ட நல்லெழுச்சியால் பாபாவின் பாதங்களை பற்றி கொண்டார். ஓம் சாய்ராம். எல்லோருக்கும் சுபமுண்டாகட்டும்.